திருச்சி புனித விண்ணரசி மாதா ஆலயத்தின் 23ஆம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு நடந்த ஆடம்பர தேர்பவனி ஏராளமான பங்கு மக்கள் பங்கேற்பு. திருச்சி முதலியார் சத்திரம் கேம்ஸ்டவுன் பகுதியில் உள்ள புனித விண்ணரசி மாதா ஆலயத்தின் 23ஆம் ஆண்டு திருவிழா ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெகு விமர்சையாக தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து மாலை 7 மணி அளவில் விண்ணரசி மாதாவின் ஆடம்பர தேர்பவனி தொடங்கியது. இந்த தேர்பவனியை பங்குத்தந்தை அருள் திரு சவிராஜ் மற்றும் புனித மரியன்னை பேராலயத்தின் உதவி பங்கு தந்தை அருள் திரு சகாய ஜெயராஜ் ஆகியோரால் புனிதப்படுத்தப்பட்டு அன்னையின் ஆடம்பர தேர் புறப்பட்டு சென்றது. முன்னதாக இசை வாத்தியங்கள் முழங்க முதல் தேராக பாதுகாவலர் மைக்கேல் சம்மனஸ் தேர் புறப்பட்டு சென்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக புனித சூசையப்பர் தேரும், அதேபோல் மூன்றாவதாக விண்ணரசி மாதாவின் ஆடம்பர தேரும் புறப்பட்டு சென்றது. இந்த தேர் பவனியானது கேம்ஸ்டோன் சாலை, முதலியார் சத்திரம், காஜாப்பேட்டை, வேர்ஹவுஸ் வழியாக மீண்டும் ஆலயத்தை சென்றடைந்தது. இந்த விழாவில் ஆலயத்தின் பங்கு மக்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் நாளை 17ஆம் தேதி அன்னையின் ஆலயத்தில் மாபெரும் அன்னதானம் நடைபெறுகிறது. புனித விண்ணரசி மாதா ஆலய திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலயத்தின் பொறுப்பாளர்களான மைக்கேல் ராஜ், சகாயராஜ், மைக்கேல் ஜெரால்ட், ரீகன் உள்ளிட்டவர்கள் செய்திருந்தனர்.
அன்புக்குரிய இறைமக்களே, உலகெங்கும் விண்ணேற்ப அன்னையினுடைய திருவிழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இறைவனின் தாய், கடவுளின் தாய், இந்த தாய் ஆத்ம சரீரத்தோடு உடலுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். எல்லாருக்கும் கல்லறை இருக்கு, ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அவருடைய தாயான அன்னை மரியாளுக்கும் கல்லறை கிடையாது. ஆத்ம சரீரத்தோடு உடலுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதால் இன்றைய தினம் உலகெங்கும் விண்ணூர் அன்னையினுடைய திருவிழா சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கெம்ஸ்டோன் முதலியார்சத்திரம் பகுதியில் தேர்பவனி இன்று சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம்.
அன்பார்ந்த இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினம் நமது பகுதியிலே இருக்கும் புனித விண்ணரசி மாதாவுடைய ஆலய தேரானது வந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர் 23வது ஆண்டு திருவிழா தேராக இன்று நம்மிடம் வந்து கொண்டிருக்கிறது. அன்னை அவர்கள் நமது வீதிகளின் வழியாக வருகிறார்கள். அவருடைய ஆசிரை பெற எல்லோரும் அவரை எதிர்நோக்கி நில்லுங்கள். அன்னையிடம் வேண்டும் போது அன்னை உங்களுக்கு வேண்டிய வரங்களை அவருடைய மகனாகிய இறை இயேசுவிடம் நமக்காக மன்றாடி அந்த நாம் கேட்ட வரங்களை அவர்கள் வாங்கி தருவார்கள். இந்த 23 ஆண்டுகள் இந்த திருவிழாவை ஒவ்வொரு ஆகஸ்ட் 15ஆம் நாள், 16ஆம் நாள், 17ஆம் நாள் இந்த 3 நாள் திருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். இந்த திருவிழாவிலே முதல் நாளாக, அதாவது 15வது ஆகஸ்ட் 15 நாம் சுதந்திரம் பெற்ற இந்த நாளை நினைவுபடுத்தும் வகையில் அன்னை அவர்கள் இன்றைய நாள் விண்ணிற்கு சென்ற நாள். அவர்கள் முழு சரீரத்தோடு அவர்கள் விண்ணுக்கு சென்ற நாள். ஆகவே அவருடைய நாளை நாம் சிறப்பிக்கின்ற வகையிலே இந்த திருவிழாவானது அமைந்துள்ளது. மாதாவுடைய அருள் எல்லோருக்கும் தொடர்ந்து கிடைக்க எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நிறைவான ஆசையை வழங்கி உங்களை வழிநடத்தி உங்களை பாதுகாத்து உங்களுக்கு முன்னுக்கு பின் அரணாக இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக.